நாம நம்ம கையில இருக்கக்கூடிய 3 நாணயங்களை ஒரே நேரத்துல சுண்டும் போது சரியா 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. நிகழ்தகவு அப்படிங்கறத ஆங்கிலத்துல ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம நம்மளோட சின்ன வயசுல பூவா தலையா விளையாண்டு இருப்போம் இல்லையா? அது சம்பந்தப்பட்ட கணக்கு தான் இது. பூ அப்படிங்கறத டெய்ல்ஸ் அப்படின்னும் தலை அப்படிங்கறத ஹெட்ஸ் அப்படின்னும் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இப்ப நான் நாணயங்களை சுண்டும் போது பூ விழுந்தா டெய்ல்ஸோட முதல் எழுத்தான டீயையும் தலை விழுந்தா ஹெட்ஸோட முதல் எழுத்தான ஹெச்சையும் இங்க போடுறேன். சரி, இப்போ சுண்ட ஆரம்பிக்கலாமா? மொத தடவை 3 நாணயங்களை சுண்டும் போது டி டி டி, ரெண்டாவது முறை சுண்டும் போது டி டி ஹெச், மூணாவது முறை டி ஹெச் டி, நான்காவது முறை டி ஹெச் ஹெச், ஐந்தாவது முறை ஹெச் டி டி, ஆறாவது முறை ஹெச் டி ஹெச், ஏழாவது முறை ஹெச் ஹெச் டி, எட்டாவது முறை ஹெச் ஹெச் ஹெச். இந்த முறை எல்லாமே தலை தான். அப்படின்னா நாம 3 நாணயங்களை சுண்டி விடும்போது 8 வெவ்வேறு விதமான வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. இதைத்தான் கூறுவெளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு கேள்வியில கேட்ட மாதிரி 2 தலைகள் மட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வட்டமிட்டு அவற்றை எண்ணி எழுதலாம். நல்லா கவனிங்க, 2 தலைகள் மட்டும். ஆங்கிலத்துல சொல்லணும்னா எக்ஸாக்ட்லி. இப்போ நாம இத வட்டமிடலாம். இங்க 2 தலைகள், அப்புறம் இங்க இதோ 2 தலைகள், அப்புறம் மூணாவதா இங்க 2 தலைகள். அப்படின்னா நமக்கு 3 வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இவற்றைத்தான் நிகழ்தகவுகளோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நிகழ்தகவை கணக்கிடலாமா? அதாவது கூறுவெளிகளோட எண்ணிக்கை, அதாவது ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா 8 பாசிபிள் அவுட்கம்ஸ், 8 கூறுவெளிகள் இல்லையா? அதுக்கு மேல நிகழ்தகவுகளோட எண்ணிக்கை, அதாவது 3 தான் இல்லையா? 2 தலைகள் மட்டும் விழக்கூடிய வாய்ப்புகள் 3 முறை வந்திருக்கு. இதைத்தான் நான் இங்க பி அடைப்புக்குள்ள 2 தலைகள் மட்டும் விழக்கூடிய வாய்ப்புகள், ஆங்கிலத்துல சொல்லணும்னா எக்ஸாக்ட்லி 2 ஹெட்ஸ். அப்போ நம்மளோட விட 3/8.